பிறந்தவர்களுக்கு மூணாம் ஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலத்தை அடைவார். பதினொன்றாம் ஸ்தானத்தில் சூரியன் உச்ச பலத்தை அடைவார். ஐந்தாம் ஸ்தானத்தில் சூரியன் நீசம் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் ஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பலத்தையும், பன்னிரெண்டாம் ஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்ச பலத்தையும், ஆறாம் ஸ்தானத்தில் நீச பலத்தையும் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறு பதினொன்றாம் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தையும், எட்டாம் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்ச பலத்தையும், இரண்டாம் ஸ்தானத்தில் செவ்வாய் நீசத்தன்மையையும் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு ஒன்று நான்காம் ஸ்தானத்தில் புதன் ஆட்சி அடைவார். நான்காம் ஸ்தானத்தில் உச்சமும் பத்தாம் ஸ்தானத்தில் புதன் நீசமும் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழு பத்து ஆகிய ஸ்தானத்தில் குரு பகவான் ஆட்சி பலத்தையும், இரண்டாம் ஸ்தானத்தில் உச்ச பலத்தையும், எட்டாம் ஸ்தானத்தில் நீச பலத்தையும் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்து பன்னிரெண்டாம் ஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலத்தை அடைவார். பத்தாம் ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தையும், நான்காம் ஸ்தானத்தில் சுக்கிரன் நீசத்தன்மையையும் அடைவார். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டு ஒன்பதாம் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்தையும், ஐந்தாம் ஸ்தானத்தில் உச்ச பலத்தையும், பதினொன்றாம்